திரும்புறது ஒரு அழகு பாருங்களேன்.
மேலேருந்து அப்படியே வந்து அதோட ரெண்டு லேஸ் அப்படியே பிரியும் தனியாக ரைட்டில்.
ஆமாம், இது வந்து நான் உங்களுக்கு பிரபு பேசுகிறேன். நான் வந்து பல்லாவரத்தில் மீன் பண்ண வச்சுருக்கேன். ஆக்சுவலாக இன்றைக்கி டாப்னியா நாங்கள் வந்து ரொம்ப ஏர்லியாக வந்திருக்கோம். மணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஆக்சுவலாக இன்றைக்கி இந்த வீடியோவோட பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, நேற்று வந்து இதே மாதிரி ரொம்ப சீக்கிரம் வந்து நான் தாம்பரத்தில் டாப்னி அடித்தேன். அப்போது டாப்னி அடிக்கும்போது பெருங்குளத்தூரில் இருக்கிற ஒரு மீன் பண்ணக்கார், யாருன்னு நான் சொல்ல மென்ஷன் பண்ணல, அவங்க வந்து என்கிட்ட கேட்டாங்க, என்னப்பா நீ கொளத்தூர் ஆளா, எதுக்கு நீலாம் வந்து இங்கே டாப்னி அடிக்கிற அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டார். அப்போ வந்து நான் வந்து பல்லாவரன்றதுக்கப்புறம் பார்த்து அவர் தெரிஞ்சுக்கிட்டாருன்னு வைங்களேன். இருந்தாலும் நான் எதுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன்னா, இப்போ எங்களுக்கு வந்து இங்கே தாம்பரத்தில் கிடைக்கிறதுனால நாங்கள் வந்து இங்கே டாப்னி அடிக்கிறோம். சப்போஸ் வந்து எங்களுக்கு வந்து இங்கே டாப்னியா கிடைக்காத நேரத்தில் நாங்கள் தொரப்பாக்கத்தில் அடிச்சிருக்கோம், குரோம்பேட்டில் அடிச்சிருக்கோம், அதுக்கப்புறம் வந்து பில்பண்ணையில் அடிச்சிருக்கோம். அங்கெல்லாம் அங்கே போகும்போது யார் ஒருத்தரும் எங்களுக்கு எந்த கேள்வியும் கேட்டதில்லை. ஏன் நீங்கள் இங்கே வரீங்க, எதுக்கு அடிக்கிறீங்கன்னு கேட்டதில்லை. நான் இங்கே இருக்கிற மக்கள் அந்த மாதிரி கேட்குறாங்க, அது தப்புன்றது தான் இந்த பதிவு, சரிங்களா? எல்லாருக்கும் இது ஒரு பொதுவான ஒரு விஷயம். நம்ம வந்து ஒரு ஃபார்ம் வச்சுருக்கோம், நம்ம தான் ஒற்றுமையாக இருக்கணும். நம்மளே இந்த மாதிரி வந்து பிரித்து பேசக்கூடாதுன்றதை இந்த வீடியோவில் பதிவு பண்ணுறேன். வாங்க டாப்னி எப்படி அடிக்கிறோன்றதை பார்ப்போம். Thank you. இன்றைக்கி வந்து டாப்னி அடிக்கிறதுக்காக நாங்கள் குரோம்பேட் போயிட்டு நைஸ் அடிச்சுட்டு இப்போ வந்து டாப்னியாக்காக தாம்பரம் வந்திருக்கோம். டாப்னி அடிச்சுட்டு இதுக்கப்புறம் பிரெட் ஆம்ஸ் அடிச்சுட்டு வீட்டுக்கு போக ஒரு 10, 10:30 ஆயிரும்.